கற்பு என்பது ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை, இருவருக்கும் சொல்லப்படவில்லை. அப்படின்னா கற்புனா என்ன? கற்பு என்பது பெண்களுக்காக சொல்லப்பட்டதா அல்லது ஆண்களுக்காக சொல்லப்பட்டதா? ஆனா இத பத்தி நம்ம நீதி நூல் என்ன சொல்லுதுன்னா, இருவருக்குமே இல்லைங்க. கற்பு என்பது ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை, இருவருக்கும் சொல்லப்படவில்லை. அப்படின்னா கற்புனா என்ன? இதை நம்ம நீதி நூல் சொல்லி இருக்குதுங்க. அந்த நீதி நூல்ல அதை பற்றி பார்க்குவதற்கு முன்னாடி சில செய்திகளை நம்ம அப்படியே பார்த்துட்டு நம்ம இதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஆக நம்ம இன்றைய தலைப்பு என்னன்னா, கற்பு என்பது என்ன? நம்ம அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்க. அதுல நீதி நூல்ல சொல்லக்கூடிய முதல் வரியை நான் எடுத்திருக்கிறேன் பாருங்க. அதனுடைய முதல் வரியை என்னன்னா, திரைகடல் திரைகடல் ஓடியும் திரவியும் தேடு, திரைகடல் ஓடியும் திரவியும் தேடு என்று ஔவையார் பாடுகிறார். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறைபொருளாக இருக்கக்கூடிய செல்வங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதெல்லாம் மறைபொருளாகத்தான் இருக்கும். ஓ, நீங்கள் உழைத்தால் தான் அதற்கான வருமானம் கிடைக்கும், அதுவும் ஒரு வகையான மறைபொருள் தான். நீங்கள் ஒரு நகை வாங்குறீங்க, அதுவும் ஒரு உங்களுக்கு தேவையான பொருள்கள் எங்காவது தான் இருக்கும். அப்படி மறைபொருளாக இருக்கும் செல்வங்களை நீங்கள் மறைபொருளாக இருக்கும் செல்வங்களை தொடர்ந்து பெறுவதற்கு முயற்சி தொடர்ந்து நீங்க செய்யணுமாமா. செல்வங்களை பெறுவதற்கு நாம தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் முயற்சி செஞ்சுட்டு நாளைக்கு ஒரு நாள் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு செல்வத்தை நாம் ஈட்டுவதற்கு நம்மளை ஒரு சமூகத்தில் உயர்த்தி கொள்வதற்கு பொருள் செல்வம் என்பது மிக மிக அவசியம். அதான் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. திரவியம்னா செல்வங்கள், எல்லா செல்வங்களையும் குறிக்குங்க. கடல் கடந்துனாலும் நீ பொருட்களை சேர்த்தி விடு. இது உன்னுடைய முயற்சி இருக்கு பாருங்க, நீங்க தொடர்ந்து அதை செய்யணுங்க. எப்படி செய்யணும்னா, ஒரு கடல் அலை கரையை நோக்கி எப்படி தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும் பாருங்க, அதோடைய அழகு பாருங்க, நீங்க தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்படி உங்கள் முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நமது ஔவையார் சொல்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டுங்க அடுத்து ஒரு பாடல் பாடுறாங்க இந்த நீதி நூல்லையே. இதுதாங்க நம்ம இலக்கியத்தினுடைய சிறப்பு. செல்வத்தை நீ சம்பாதித்தால் மட்டும் போதாது, அது என்ன பண்ணணும்னு கூட சொல்றாங்க பாருங்க. அகமுங்கான் சிக்கனத்தோடு அப்படிங்கிறாங்க. அகமுங்கான் சிக்கனத்தோடு அப்படிங்கிறாங்க. இப்ப சிக்கனம்னு சொன்னா நமக்கு என்ன தோணும்? என்னப்பா நம்ம சம்பாதிக்கிறதே செலவு பண்றதுக்கு தான், அதை போய் சிக்கனத்தோட செலவு பண்றேன்னு சொல்றியே, அது நியாயமா அப்படின்னு தான் நமக்கு தோணும். நம்ம சம்பாரிச்சது நம்மளே அனுபவிக்காம யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு தான் நமக்கு தோணும். நியாயம்தான். இங்க ஔவையார் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படி கூட நம்ம அது ஒரு பார்வையா பார்க்கணுங்கிறதான் எங்களுடைய கருத்து.
நீங்க எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு பண்ணுங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்களோ அதே அளவுக்கு சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? நீங்க முதல் பாடல் என்ன சொல்லிட்டாங்க? நீங்க பொருட்களை சம்பாதிங்கன்ட்டாங்க. இரண்டாவது இதுல சிக்கனம் அப்படின்னா, நீங்க இன்னைக்கு ஒரு மொபைல் வாங்குறீங்க, ஒரு பைக் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, வீடு எதுவோ அவரவருக்கு தேவைக்கேற்ப வாங்குறீங்க. அது வாங்குவது போல் நீங்க ஒரு டீ குடிக்கிற மாதிரியோ இல்ல ஒரு உணவு சாப்பிடுறதுக்கு தொகைகளை செலவு பண்ணுங்க, அது மாதிரியே சேமிப்பு என்பது நீங்கள் செய்கிறீர்களா? அதில் இன்னைக்கு நம்ம அது கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதான் சிக்கனத்து தேடுங்கிறாங்க. நீங்க சிக்கனத்தை தேடுனா நம்ம செலவுகளை குறைச்சு கொள்ளுங்கிறது ஒரு பொருள் இருந்தாலும் கூட இன்னைக்கு அது சாத்தியம் இல்லை. ஏன்னா நம்ம இளைஞர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்ல பொருள் செல்வுகளை ஈற்றக்கூடிய ஆற்றலை பெற்றுட்டாங்க. அதனாலதான் நம்ம மாநிலம் படிப்படியா உயர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்க நல்லா அதை பார்க்கலாம். நம்ம மாநிலம் படிப்படியா எந்த அளவுக்கு கல்வியாகட்டும் பொருளாதாரத்திலே ஆகட்டும் நம்ம மாநிலம் உயர்ந்துகிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு நமது இளைஞர்கள் முயற்சி செய்யறாங்கன்னா அதோடைய பொருள். ஆனால் சிக்கனம் சேமிப்பு இருக்கிறதான்னு கேட்டா அங்கு ஒரு குறைபாடு இருக்கிறது என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. நீங்க சேமிக்கணுங்க. இததான் ஔவையாரும் சொல்றாங்க, சிக்கனத்தை தேடு. அடுத்த வரி சொல்றாங்க பாருங்க. இது அதாவது இது ஒவ்வொரு பாடலா தான் அமையப்பட்டிருக்கும் நீதி நூல்ல. கற்பெனப்படுவது, இங்கதான் நான் முதல்லயே சொன்னேன், கற்பு என்பது ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை. இன்னைக்கு அது எப்படி ஆகி போச்சுன்னா, கற்பு என்பது பெண்களுக்காகவே சொல்லப்பட்டதுன்னு மாதிரி வச்சுட்டாங்க. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கறேங்க, கற்பு பெண்களுக்கு மட்டும்தான் சொந்தமா, ஏன் ஆண்களுக்கு இல்லையா? ஆண்களுக்கும் இருக்கணுங்க. சரி, அது ரெண்டாவது பிரச்சனை, அது நம்ம விட்டுருவோம், அது நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நீதி நூல்ல ஔவை பாட்டி என்ன சொல்றாங்க மட்டும் பாத்துக்குவோம். கற்பெனப்படுவது சொற்றிரமாம் பாமை அப்படிங்கிறாங்க. சொற்றிரமாம் பாமை அப்படிங்கிறாங்க. அதாவது கற்பு என்பது நீங்கள் கொடுக்கும் அந்த சொல்லில் உறுதிப்பாட்டோட நீங்க செயல்படுறீங்களா, நீங்க ஒரு உறுதி கொடுக்குறீங்களா, அதாவது வாக்குன்னு சொல்றோம்ல. இப்ப எடுத்துக்காட்டுக்கு அம்மா வந்து உங்ககிட்ட கேக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏப்பா நீ படிச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு கேக்குதுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அம்மா நான் படிச்சு நல்லா சம்பாரிச்சு உன்னை உலகத்துல கூடிய எல்லா சுற்றுலா தலங்களையும் உன்னை நான் கூட்டு போய் சுத்தி காமிப்பான்னு சொல்றீங்கன்னு வச்சுக்குவோம். அதை நீங்கள் நிறைவேற்றினீர்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது, அம்மா நீங்க சொல்லும் கருத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க இல்லையா, அந்த சொற்களுக்கு நீங்கள் கற்புடையவர்களாக இருக்கிறீர்களா? அதாவது நீங்கள் கொடுத்த வாக்குக்கு அதை செயல்படுத்துவதற்கு நீங்கள் கற்புடையவர்களாக இருக்கிறீர்களா? இங்க ஔவையார் என்ன சொல்றாங்க? சொல், நீ கொடுத்த சொல்லுக்கு உறுதிப்பாட்டோட நிற்கின்றால் அது கற்புடையது என்கிறார்.
இதுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சொன்ன சொல்லுக்காக காத்து நின்ன ஒரு பெண்மணியை பத்தி நான் சொல்றேன் பாருங்க. இது நம்ம வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட ஒரு சிறிய செய்தி தான். குஞ்சரத்தம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண், இவங்க மதுரையை சேர்ந்த பெண். இவங்க எந்த காலத்தை சேர்ந்தவங்க கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பஞ்சம் வந்ததுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு அந்த பஞ்சத்தை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி தான். உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னு கேட்டு பாருங்க. தாது வருட பஞ்சம் வாங்க. அந்த தாது வருட பஞ்சத்துல பல லட்சம் மக்கள்கள் இறந்திருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும் சொன்னா 60 லட்சத்திலிருந்து 1,10,00,000 பேர் இறந்திருக்க வாய்ப்புள்ளதாக எழுதப்பட்டிருக்கு. அவ்வளவு பேர் இறந்திருக்காங்க பஞ்சத்துல, உணவு கிடைக்காம இறந்திருக்காங்க. இதே தமிழ்நாட்டுல தாங்க, வேற எங்கேயும் தேடாதீங்க, தமிழ்நாட்டுல தான். நீங்க கூகுள்ல போய் தாது வருட பஞ்சம்னு அடிச்சு பாருங்க, வரும். அந்த பஞ்ச காலத்துல மதுரையை சேர்ந்த இந்த குஞ்சரத்தம்மாள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மிகப்பெரிய செல்வந்தர். அது அவங்க எந்த அளவுக்கு செல்வந்தர்கள் நம்ம தனியா பார்க்கலாம். இந்த ஒரு செய்தியை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன், அவ்வளவு. அதாவது கொடுத்த வார்த்தைக்காக நின்னவங்க. அந்த செல்வந்தர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பசியால் யாரும் வாடிவிடக்கூடாது, பசிக்கு யாரும் ஏங்கக்கூடாதுன்னு அந்த பஞ்சகாலம் 2 வருஷங்க, தாது வருட பஞ்சங்கிறது 2 வருஷம் நீடிச்சது. அந்த 2 வருஷமும் கஞ்சி தொட்டி திறந்து உணவு கொடுத்திருக்காங்க. இதை ஆய்வாளர்கள் எப்படி எழுதுறாங்கன்னா, குஞ்சரத்தம்மாளுடைய அடுப்பு மீனாட்சி அம்மையினுடைய கோபுரத்தை விட உயர்ந்து பறந்ததாம். அந்த புகைகள் கார் மேகம் பொழிந்து போல் இருந்ததாம். அந்த புகைகள் அப்படி சூழ்ந்து இருந்ததாம். இவர்கள் அணையா அடுப்பு 24 மணி நேரமும் எரிந்தது, 2 வருடம் தொடர்ந்து. அதுக்காக இவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக சொத்தெல்லாமே வித்து தான் அவங்களுக்கு உணவு கொடுத்தாங்க. இவங்க கஞ்சி தொட்டி திறந்ததை பார்த்துட்டு தான் மதுரை கலெக்டர், அன்றைய மதுரை கலெக்டர், அதாவது தாது வருட பஞ்சத்து காலத்து பிரிட்டிஷ் கலெக்டர் தான் அந்த கலெக்டர், அதுக்கப்புறம் தான் கஞ்சி தொட்டியை திறந்தார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெண். சொன்ன சொல்லுக்காக, இதுதான் ஒரு சொல் கொடுக்கிறோம் இல்லையா, நான் அந்த சொல்லை கொடுத்து விட்டேன், அதை காப்பாற்றுவதற்காக நின்றால் நீங்களும் கற்புடையவர்களே. ஆக இதுதான் கற்பெனப்படுவது, கற்பெனப்படுவது சொற்றிரம் பாமை அப்படின்னு நம்ம ஔவையார் சொல்கிறார்கள். இது நம்ம இப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நீதி நூல்கள்லாம் இந்த மாதிரி முற்போக்கு சிந்தனையோட ஒப்பிட்டு பார்க்கணும். அப்பதான் அந்த நீதி நூல் நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பை தரும். இது போன்ற பல செய்திகளை உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறோம். நீங்கள் அனைவரும் எங்களுடைய சேனல்ல இணைஞ்சிருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.